அந்த 3 பேர் வந்து நம்ம பிற்படுத்தப்பட்டவனாகவோ அல்லது பட்டியலினத்தை சார்ந்தவனாகவோ அல்லது வேறு யாராகவோ இருப்பான். கட்டாயமாக கட்டாயமாக அவளாக இருக்க வாய்ப்பில்லை. அவள் இப்படி வரமாட்டாங்க, இந்த பக்கம் வரமாட்டாங்க.
நாம் நடத்தி கொண்டிருக்கிற பெருந்திரள் ஆர்ப்பாட்டம்
நீதி அமைப்புகளில் அமர்ந்திருக்கிறவர்களும் தங்கள் வேலையை தங்கள் இயக்கத்திற்காக செய்கிறார்கள். அவர்களுக்கு வாஞ்சிநாதனை கண்டால் எரிச்சல் வராமல் என்ன வரும்? வாஞ்சிநாதனை கண்டு எரிச்சல் வரலன்னாதான் நாம வாஞ்சிநாதனை சந்தேகப்படணும். வாஞ்சிநாதனை கண்டு இன்றைக்கு எரிச்சல் வந்துவிட்டது என்றால் Vanchinathan சரியாக இருக்கிறார், 100 விழுக்காடு சரியாக இருக்கிறார். இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் வர்றாங்க. இஸ்லாமிய அமைப்புகள்னா இப்ப பிரச்சனையா அவங்களுக்கு அதுதான். Vanchinathan குறிவைக்கப்படுகிறார் என்றால் வாஞ்சிநாதனுக்காக ஷானவாசியா வர்றாரு. 3-4 தலைமுறைக்கு முன்னாடி நானும் Vanchinathan தான், நான் தான் வருவேன். இப்ப நீதிமன்ற அவமதிப்பு யார் மேல தொடுக்கணும்? நீதிமன்ற அவமதிப்பு Vanchinathan மீதா, வாஞ்சிநாதனுக்காக போராடியவர்கள் மீதா, அல்லது சட்டத்தை மீறி Vanchinathan மீது இப்படிப்பட்ட வழக்கை தொடுத்திருக்கிற நீதிபதி மீதா, நீதிமன்றத்தின் மீதா? அப்ப சட்டம் தான் அங்கே செல்லுபடி ஆகணும். லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகள் உட்பட எங்க தலைவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டார், வாஞ்சிநாதனின் பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாச்சு. லட்சோப லட்சம் பேர் வாஞ்சிநாதனின் பக்கம் இருக்கிறோம். அப்படி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு அமைப்பும், இப்ப ஒரு நாயத்திருள் வந்து அமர்ந்திருக்கிறார், நிற்கிறார். பல அமைப்புகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எல்லா கட்சியும் எல்லா அமைப்புகளும் இருக்கிறோம். எனவே தமிழ்நாடே நிற்கிறது, அப்படிதான் எடுத்துக்கணும். தமிழ்நாடே நிற்கிறது. தமிழ்நாட்டால் நிராகரிக்கப்பட்ட சங்கி கூட்டம் தான் உங்கள் பின்னால் நிற்கிறது.
தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகளுடைய உரையாளர் மிக நிதானமாக ஆழமாக செய்திகளை முன்வைக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் Aloor Shanavas அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
தோழர் வாஞ்சிநாதனுக்கு நீதி கேட்டு ஒரு அறப்போராட்டத்தை நடத்துவது என்பது ஒரு மகத்தான பணி. இந்த பணியை எடுத்துக்கொண்டு களத்தில் நிற்கிற தோழர்களே அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தோழர் Vanchinathan ஐ பற்றி நாம் அறிவோம். ஒரு மிகப்பெரிய சமூக போராளி, கருத்தியல் போராளி, எளிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு என்னாலும் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு வழக்குரைஞர். அவரை இன்றைக்கு சனாதன சக்திகள் குறிவைத்திருக்கிறார்கள். அவருக்காக இன்றைக்கு நாடே கொந்தளிக்கிறது, தமிழ்நாடே கொந்தளிக்கிறது. அவருக்கு ஆதரவாக பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள் களத்தில் நிற்கிறோம். இந்த இயற்கை இடர்பாடுகளையும் தாண்டி இங்கு அவருக்காக ஒரு 300க்கும் மேற்பட்டவர்கள் கூடியிருக்கிறோம். அவர் அதிகாரமற்றவர். Vanchinathanஇடம் எந்த அதிகாரமும் இல்லை, அதிகார பின்புலம் இல்லை, மிகப்பெரிய ஆதிக்க ஒரு நிலை அவரிடம் இல்லை. எளிய மனிதர்களில் ஒருவர், எளிய மனிதரில் ஒருவரான அவருக்காக இயற்கை இடர்பாட்டையும் தாண்டி ஒரு 300க்கும் மேற்பட்டவர்கள் இங்கே இருக்கிறோம். ஆனால் ஆதிக்க சக்தியாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவாக, அதிகாரம் பொருந்தியவர்களுக்காக ஒரு 3 பேர் மட்டும்தான் இங்க வந்துட்டு போயிருக்காங்க. ஏற்கனவே பாஜக தலைவர்கிட்ட பாஜக பொறுப்பாளர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. தலைவரை நாங்க வீடு வீடா போறோம், ஊர் ஊரா போறோம், தெரு தெருவா போறோம், நம்ம கட்சியை பத்தி எடுத்து சொல்றோம். மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு சோறு வேணா போடுறோம், ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றாங்க. என்ன பிரச்சனைன்னா, அவர் பாஜகவை பத்தி எடுத்து சொல்லிட்டார், அதுதான் பிரச்சனை. பாஜகவை பற்றி எடுத்து சொல்லாவிட்டாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருப்பார்கள். எடுத்து சொல்லாமலேயே புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்னும் போது, எடுத்து சொன்னால் என்ன ஆகும்? எடுக்க வேண்டியதை எடுத்து விடுவார்கள் மக்கள் கையில். அப்படி மக்கள் விரட்டி அடிக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு கட்சி பாஜக. பாஜகவை பின்னிருந்து இயக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், அந்த அமைப்புகளுக்கெல்லாம் இங்க இடமே கிடையாது. மோடி 3 முறை பிரதமராகிவிட்டார். அவர் சொன்னா ட்ரம்பே கேட்பாரு, இப்ப சொல்ல மாட்டாங்க அத. ஒரு காலத்துல போன மாசம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் சொன்னா ட்ரம்பே கேட்பாரு, அவர் சொன்னா உக்ரைன் போற நிறுத்திடலாம், அவர் சொன்னா அப்படி, அவர் சொன்னா இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எதுவும் சொல்ல முடியாத இடத்துக்கு அவங்களே போயிட்டாங்க. அப்படி புகழாரம் சூட்டுகிறார்கள் மோடிக்கு. 3 முறை அவர் தொடர்ச்சியாக வென்று விட்டார், இந்தியாவின் பல மாநிலங்களை கைப்பற்றி விட்டார் என்றெல்லாம் சொல்கிறார்கள். RSS நூறாண்டு கொண்டாடுகிறது, நூற்றாண்டு காணுகிற அந்த இயக்கம் தன்னுடைய இயக்கத்தை சார்ந்த ஒருவரை பிரதமராக வைத்து அதை கொண்டாடுகிறது. அந்த அளவுக்கு அவர்கள் பெருமை பொங்க பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் 3 முறை பிரதமரான மோடியின் அந்த நிலைக்கு பங்கே செலுத்தாத மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலிருந்து எந்த பங்கும் கிடையாது. மோடியை பிரதமராக்கியதில் எந்த பங்கும் இல்லை என்று நெஞ்சுயர்த்தி சொல்லலாம். 3 முறையும் பாஜகவை நாடாளுமன்ற தேர்தலில் விரட்டி வெளுத்த மாநிலம் தமிழ்நாடு. எனவே களம் நம்ம பக்கம் இருக்கு. இந்த களத்தை மாற்றுவதற்குத்தான், இந்த களத்தை சீர்குலைப்பதற்குத்தான் இவர்கள் பல்வேறு வடிவங்களில் வருகிறார்கள். பாஜக என்பது ஒரு நேரடியான அரசியல் வடிவம், RSS என்பது அதன் கலாச்சார வடிவம், ABVP என்பது அதனுடைய மாணவர் வடிவம். பல வடிவங்கள் இருக்கிறது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஏராளமான வடிவங்கள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதுல இப்போ தேர்தல் கமிஷன் ஒரு வடிவம், அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராகுல் காந்தி போட்டு உடைச்சிட்டாரு. இடி அமலாக்கத்துறை அதுல ஒரு வடிவம். ஊடகங்கள், நாம காட்டு கத்து கத்துவோம், மக்களை திரட்டுவோம், மிகப்பெரிய பேரணிகளை நடத்துவோம், போராட்டத்தை நடத்துவோம், இந்த மக்களின் குரலாய் ஒலிப்போம். ஆனா ஒரு 8வது பக்கத்துல 8வது காலத்துல ஒரு சின்ன செய்தியை போட்டுருவாங்க. இந்த கூட்டத்தை கூட ஒரு படமா போட மாட்டாங்க. அதே மாதிரிதான் விஷுவல் மீடியாவும். ஆனால் அவர்கள், அவங்களுக்கு சமூகத்துல எந்த அந்தஸ்தும் இருக்காது, மரியாதை இருக்காது. அவர் தெருவில் நடந்து போனா யாருமே தெரியாது. இப்ப குருமூர்த்தி இந்த தெருவில் இப்படி நடந்து போனா யாருக்கா தெரியுமா? நானும் நடந்து போறேன், குருமூர்த்தி நடந்து போக சொல்லுங்க. தோழர் நாகை திருவள்ளுவரை நடந்து போக சொல்லுங்க, குருமூர்த்தி நடந்து போக சொல்லுங்க. 2 பேர்ல எதிர்படக்கூடிய ஒரு 10 பேரு அவரை பார்த்து சிரிக்கிறாங்களா கையை கொடுக்குறாங்களா, எங்களை பார்த்து சிரிக்கிறாங்களா கையை கொடுக்குறாங்களான்னு முடிவு பண்ணிடுவோம். யாருன்னே தெரியாது. ஆனா பெரிய பாதுகாப்பு, மிகப்பெரிய செய்தி, தலைப்பு செய்தி, அவரை தேடி அமித்ஷா வீட்டுக்கு போறாரு. அப்ப இப்படி பார்க்கிறோம். ஊடகங்கள் அது ஒரு வடிவமாக, பிஜேபியின் வடிவமாக இருக்கின்றன. சரி, இடி இருக்கு, பல வடிவங்கள் இருக்குது. எல்லா வடிவங்களும் இருக்கும்போது நீதி அமைப்புக்குள்ளும் ஒரு வடிவம் இருக்குல்ல பிஜேபிக்கு, அதுதான் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி எலெக்ஷன் கமிஷன் அதன் வேலையை பிஜேபிக்காக செய்கிறதோ, எப்படி ஊடகம் அதன் வேலையை RSSக்காக செய்கிறதோ, எப்படி RSS அதன் வேலையை தனக்காக செய்து கொள்கிறதோ, எப்படி பிஜேபி தனக்காக தன் வேலையை செய்கிறதோ, அப்படி நீதி அமைப்புகளில் அமர்ந்திருக்கிறவர்களும் தங்கள் வேலையை தங்கள் இயக்கத்திற்காக செய்கிறார்கள். அவர்களுக்கு வாஞ்சிநாதனை கண்டால் எரிச்சல் வராமல் என்ன வரும்? வாஞ்சிநாதனை கண்டு எரிச்சல் வரலன்னாதான் நாம வாஞ்சிநாதனை சந்தேகப்படணும். Vanchinathan ஐ கண்டு இன்றைக்கு எரிச்சல் வந்துவிட்டது என்றால் Vanchinathan சரியாக இருக்கிறார், 100 விழுக்காடு சரியாக இருக்கிறார். Vanchinathan ஐ கண்டு உனக்கு ஆத்திரம் வருகிறது என்றால் எங்கள் தோழர் Vanchinathan எங்கள் கொள்கையில் உயிர்ப்போடு இருக்கிறார்னு பொருள்.
அப்ப எங்களுக்காக, எங்கள் கொள்கைக்காக உயிர்ப்போடு இருக்கிறவரை நாங்க எப்படி விட்டு கொடுப்போம்? தோழர் பேசினார, இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் வர்றாங்க. இஸ்லாமிய அமைப்புகள்னா இப்ப பிரச்சனையே அவங்களுக்கு அதுதான். Vanchinathan குறிவைக்கப்படுகிறார் என்றால் வாஞ்சிநாதனுக்காக ஷானவாசியா வர்றார். 3-4 தலைமுறைக்கு முன்னாடி நானும் Vanchinathan தான், நான் தான் வருவேன். நான் இன்னைக்கு ஷானவாசு. 3-4 தலைமுறைக்கு முன்னாடி நான் யாரு? நானும் வாஞ்சிநாதனில் ஒருவன். இன்னைக்கு Vanchinathan. ஏதோ Vanchinathan வேறு, நான் வேற அல்ல. தோழர் நாகை திருவள்ளுவன் வேறு, நான் வேற அல்ல. இங்கே இருக்கிற தோழர்கள் வேறு, நான் வேற அல்ல. நாங்கள் இந்த மண்ணின் பூர்வ குடி மக்கள். உன் அடக்குமுறை தாங்க முடியாமல், உன் ஒடுக்குமுறை தாங்க முடியாமல் இந்த கட்டமைப்பில் இருந்து வெளியேறி வேற்று ஒரு கொள்கையை தழுவிக்கொண்டவர்கள். கொள்கையை தழுவிக்கொண்டதுனாலே நாங்க வேற ஆயிடுவோமா? அப்ப எங்கள் தோழர் எங்களுக்காக வர்றாரு. இன்னைக்கு ஒரு 3 பேர் கத்திக்கிட்டு போனானே, அவன் யாருன்னு நினைக்கிறீங்க? அவன் யாரு? அவனும் நம்மாலதான். அவன் வந்து புரியாம தெரியாம அந்த டிராப்ல மாட்டிட்டு கிடக்குறான். அவனையும் மீட்டெடுக்க வேண்டிய பணி நமக்கு இருக்குது. அவனுக்காக என்னைக்காவது இந்த நீதிபதி பேசியிருப்பாரா? எத்தனையோ வழக்க சூமோட்டோவா எடுக்கிறார்ல. சமூகத்துல ஏதாவது நடந்துட்டா உடனே பொறுக்க முடியாம தானே வழக்கை எடுத்து வழக்கை போடுகிறார் அல்லவா? அந்த 3 பேர் வந்து நம்ம பிற்படுத்தப்பட்டவனாகவோ அல்லது பட்டியலினத்தை சார்ந்தவனாகவோ அல்லது வேறு யாராகவோ இருப்பான். கட்டாயமாக அவளாக இருக்க வாய்ப்பில்லை. அவள் இப்படி வரமாட்டாங்க, இந்த பக்கம் வரமாட்டாங்க. அப்ப யாரு? நம்மில் ஒருவன் தான், நம்மில் ஒரு 3 பேர் தான் அங்கே கத்திட்டு போறான். அவன் பிற்படுத்தப்பட்டவன், அவன் பட்டியலினத்தை சார்ந்தவன், அவன் பழங்குடியினத்தை சார்ந்தவன் என்றால் அவனுக்காக ஒரு கணமேனும், அவனுடைய உரிமைக்காக, அவனுடைய பிரச்சனைக்காக ஒரு கணமேனும் இவர்கள் நீதிமன்றத்தில் குரல் கொடுத்திருப்பார்களா? மக்கள் மன்றத்தில் குரல் கொடுத்திருப்பாங்களா? நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் குரல் கொடுத்திருப்பாங்களா? அவனுக்காகவும் பேசக்கூடியவர்கள் நாம் தான். அவனுடைய உரிமைக்காகவும் மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் போய் வாதாடுவது நாம் தான். பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவ மேற்படிப்பில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வீதியிலும் நாம் தான் போராடினோம், சட்டமன்றத்திலும் நாம் தான் குரல் எழுப்பினோம், நாடாளுமன்றத்திலும் நாம் தான் குரல் எழுப்பினோம், நீதிமன்றத்திலும் போய் நாம் தான் வழக்கு போட்டோம். வழக்கு போட்டு நாம் தான் வெற்றி பெற்றோம். அதற்கு பிறகுதான் கிடைத்திருக்கிறது. இந்த 3 பேர்ல ஒருத்தர் நாளைக்கு டாக்டர் படிக்கிறான்னு வைங்க, அவனுக்கான இடத்தை வாங்கி கொடுத்தது யார்? RSS அல்ல, BJP அல்ல, அல்லது இந்த நீதிபதி அல்ல, யார்?
நாம் தான். எனவே இந்த பிரச்சனையை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நாம் ஒன்றாக இருக்கிறோம் என்பதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. எனவே அதை பிரிக்க வேண்டும், அதை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக இத்தகைய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நீதி பரிபாலன அமைப்பு இன்றைக்கு எவ்வளவு கெட்டு போய் இருக்கிறது என்பதற்கு சாட்சிதான் 2 நாட்களுக்கு முன்னால் உயர் நீதிமன்றத்தில் அரங்கேறிய ஒரு காட்சி. ஒரு கட்சிக்குள்ள தகராறு, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தகராறு. வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. பொதுக்குழுவை கூட்டக்கூடாதுன்னு அப்பா சொல்றாரு, இல்ல கூட்டுவேன்னு மகன் சொல்றாரு. ரெண்டு பேரும் தனியா அறைக்கு வாங்க பேசிக்கலாம்னா என்ன அறையில பேசுறதுக்கு என்ன இருக்கு? இதுல அறையில பேசுறதுக்கு என்ன இருக்கு? இது என்ன நடக்குது இந்த நாட்டில்? என்ன நடக்கிறது? இந்த மக்கள் கடைசியாக நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரே இடம் நீதிமன்றம், நீதி அமைப்புகள். யார் கைவிட்டாலும் நீதி கைவிடாது, நீதிமன்றம் கைவிடாதுங்கிற நம்பிக்கை எளிய மக்கள்கிட்ட இருக்குது. போலீஸ் கூட எதிரா போயிடலாம், ஊடகங்கள் கைவிட்டுடலாம், ஜனநாயகத்தினுடைய மற்ற அமைப்புகள் மக்களை கைவிட்டுடலாம், ஏமாற்றிடலாம். யார் ஏமாற்றினாலும் சட்டம் எனக்கு வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. அந்த சட்டத்தின் துணை கொண்டு நீதிமன்றத்தில் போய் என்னுடைய கருத்தை சொல்லி, என்னுடைய தரப்பு நியாயத்தை சொல்லி நான் சட்டப்படி வெல்வேன் என்று ஒவ்வொரு குடிமகனும் நம்பிக்கொண்டிருக்கிறான். அப்ப யார் கைவிட்டாலும் பரவாயில்ல, நான் அங்க போய் பார்த்துப்பேன், கோர்ட்ல பார்த்துப்பேன் அப்படின்னு ஒரு எளியவன் நம்புறான், இன்னும் நம்புறான். பாபர் மசூதி வழக்குல இஸ்லாமியர்கள் அப்படித்தான் சொன்னாங்க. நீ இடிச்சிட்ட, ஓகே இடிச்சிட்ட, நீ கட்டுறதுக்கான வேலையை பாக்குற, பாத்துட்டு நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன் அப்படிதானே சொன்னாங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனேயே ராமர் கோயிலை கட்டுகிற வேலையும் ஒரே நேரத்துல, இடிக்கவும் கட்டுறதுக்கான வேலையும் ஒரே நேரத்தில் தொடங்கிடுச்சு. நீதிமன்றத்துல போய் தீர்ப்பாகிட்டு வந்து வேலையை ஆரம்பிக்கல. கவனிக்கணும், இடிச்சது சட்டவிரோதம், இடிச்சு போட்டாச்சு, கட்டுறதுக்கான உத்தரவு எந்த நீதிமன்றமா கொடுத்துச்சா? 1992 டிசம்பர் 7ஆம் தேதி கொடுத்துட்டாங்களா? 6ஆம் தேதி இடிச்சாங்க. 7ஆம் தேதியே சரி நீங்க இடிச்சிட்டீங்கல்ல பரவாயில்ல, இடம் சும்மா தானே கிடக்குது, கட்டிக்கிங்க அப்படின்னு நீதிமன்றம் ஏதாவது ஆணையிட்டதா? இல்ல. வழக்கு நடந்தது, 30 ஆண்டு காலமாக வழக்கு நடந்தது. அப்ப வழக்கு நடக்குதுன்னா என்ன, டிஸ்பியூட்ல இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஒரு வழக்கு நடக்கும் போது அது தொடர்பான எந்த மேல் நடவடிக்கையும் களத்துல இருக்கக்கூடாதுல்ல. ஆனா இன்னொரு பக்கம் கோயில் கட்டக்கூடிய பணி நடந்துகிட்டே இருந்தது. 30 ஆண்டுகளாக அவர்கள் ஒவ்வொன்னையும் செதுக்கினார்கள். எப்படி நடந்துச்சு? நடந்ததுல்ல. அப்ப சட்டவிரோதமான ஒரு செயல். அப்படி சட்டவிரோதமான ஒரு செயலை நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்கணும்ல, கேள்வி கேட்கல, அனுமதிச்சது. கடைசியில தீர்ப்பு எப்படி வந்துச்சு? ஒவ்வொரு வழக்கிலும் பார்க்கிறோம். தீர்ப்பை கொடுத்தவர்கள் கடைசியில என்ன ஆனாங்க? ஆளுநர் ஆனாங்க, அந்த பொறுப்புக்கு போனாங்க, இந்த பொறுப்புக்கு போனாங்க, எல்லாரும் ஒவ்வொரு பொறுப்புல போய் அமர வைக்கப்பட்டார்கள். இப்படி ஒவ்வொரு துறையிலும், குறிப்பாக நீதித்துறை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீதித்துறையை மீட்பது இன்றைக்கு மிகப்பெரிய கடமை, நம்முடைய கடமை.
அவர்கள் நம்முடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முழுக்க முழுக்க போய் அமர்ந்து கொண்டு வழக்கில் தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப செயல்படுகிறார்கள். கேட்டா ஏதாவது நம்ம வந்து விமர்சனம் பண்ணிட்டோம்னா நீதிமன்றத்தை எப்படி விமர்சிக்கலாம், நீதிபதியை எப்படி கேள்வி கேட்கலாம், அவங்களுடைய தீர்ப்புகளுக்கு எப்படி நோக்கம் கற்பிக்கலாம், இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், இது நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு தூக்கிட்டு வருவாங்க. உண்மைதான், நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாதுதான், நீதிபதிகளினுடைய தீர்ப்புகளுக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுதான், நீதிமன்ற தீர்ப்புகளை தவறாக எழுதக்கூடாதுதான், ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி செய்தால் அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். ஓகே, அந்த தீர்ப்பு எப்படி இருக்கணும்? அந்த தீர்ப்பு சட்டப்படி இருக்க வேண்டும். அந்த நீதிபதி எப்படி இருக்கணும்? அந்த நீதிபதி சட்டப்படி நடந்திருக்க வேண்டும். அந்த நீதிமன்றம் எப்படி இருக்கணும்? அந்த நீதிமன்றம் சட்டப்படி நடந்திருக்க வேண்டும். சட்டப்படி ஒரு நீதிமன்றம் நடக்கிறது என்றால் அந்த நீதிமன்றத்தை நாம் இழிவுபடுத்தினால் அது நீதிமன்ற அவமதிப்பு. சட்டப்படிதான் ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்கிறார் என்றால் அந்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பித்தால் அது நீதிமன்ற அவமதிப்பு. சட்டப்படிதான் எல்லாம் நடக்கிறது, அந்த வரம்புக்கு உட்பட்டுத்தான் நடக்கிறது என்றால் அதை மீறி நாம் பேசினால் அந்த பேச்சை நீங்கள் கண்டிக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இன்றைக்கு Vanchinathan மீது நீதிபதி தொடுத்திருக்கிற வழக்கு சட்டப்படியானதா? அதுல என்ன லீகல் கிரவுண்ட் இருக்கு? என்ன லீகல் கிரவுண்ட் இருக்கு? ஒரு நீதிபதி இப்படி உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு ஒருவர் வழக்கறிஞர் அனுப்பிய கடிதத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு வழக்கறிஞரை கோர்ட்ல எப்படி நடத்தலாமா? முதல்ல உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்பின கடிதம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அதை சொல்லுங்க. இந்த கேள்விக்கு பதில் வேணும்ல. Vanchinathan சம்பந்தப்பட்ட நீதிபதிக்கு கடிதம் அனுப்பல, உங்கள் செயல்பாட்டில் இப்படி இருக்கிறது, உங்கள் செயல்பாட்டை நான் கண்டிக்கிறேன், உங்கள் செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நீதிபதிக்கு கடிதம் அனுப்பினாரா, அல்லது இந்த நீதிபதி இப்படி செயல்படுகிறார் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு கடிதம் அனுப்பினாரா? அடிப்படையில் இந்த கேள்வி இருக்குல்ல. உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு அவர் கடிதம் அனுப்பினார். உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்பிய கடிதம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அதை சொல்லுங்க முதல்ல பதில். உச்ச நீதிமன்ற நீதிபதி உங்களுக்கு அனுப்பி வச்சாரா? அப்ப இதுவே முதல்ல திருட்டுல. உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்பிய கடிதம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? வாக்கு திருட்டு போல இது ஒரு திருட்டு, இது கடித திருட்டு. இதுக்கு பதில் வேணும் முதல்ல. அப்ப அந்த கடிதம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உங்க ஆட்கள் மூலமா கிடைச்சிருக்கு. அந்த கடிதத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் ஒரு வழக்கறிஞரை வழக்கு மன்றத்தில் எல்லோர் முன்னிலையிலும் தரக்குறைவாக நடத்துகிறீர்கள் என்றால் இது சட்டப்படியானதா?
இதுவும் சட்டப்படியானதில்லை. அதுல என்ன லீகல் கிரவுண்ட் இருக்கு? எதுவும் சட்டப்படியானதல்ல. சட்டத்தை வளைத்து, சட்டத்தை மீறி, சட்டத்தை காலில் போட்டு மிதித்து Vanchinathan மிக மோசமாக நடத்தப்பட்டிருக்கிறார். இந்த இடத்தில் நாம் வாஞ்சிநாதனுக்காக சட்டப்படி நிற்கிறோம். இங்கே சட்டத்தை மீறியவர்கள் அந்த தரப்பு, சட்டப்படி போராடுகிறது நம் தரப்பு. இப்ப நீதிமன்ற அவமதிப்பு யார் மேல தொடுக்கணும்? நீதிமன்ற அவமதிப்பு Vanchinathan மீதா, வாஞ்சிநாதனுக்காக போராடியவர்கள் மீதா, அல்லது சட்டத்தை மீறி Vanchinathan மீது இப்படிப்பட்ட வழக்கை தொடுத்திருக்கிற நீதிபதி மீதா, நீதிமன்றத்தின் மீதா? அப்ப சட்டம் தான் அங்கே செல்லுபடி ஆகணும். சட்டத்தை மீறி இருப்பது அவர்கள். எனவே நமக்கு இதை பத்தி கவலை கிடையாது. நாம சட்டத்தை மீறல, நாம இப்போதும் சட்டத்துக்காக தான் போராடுறோம். எந்த சட்ட அடிப்படையில் Vanchinathan மீது வழக்கு தொடுத்தீர்கள்னு கேட்கிறோம். எந்த சட்ட அடிப்படையில் வாஞ்சிநாதனை இப்படி தரக்குறைவாக நடத்தினீர்கள்னு கேட்கிறோம். பதில் சொல்லுங்க, கோர்ட்லே சொல்லுங்க பதில். மக்கள் மன்றத்தில் வந்து சொல்ல வேண்டாம், கோர்ட்லே சொல்லுங்க. இது வரைக்கும் சொல்லிருக்கீங்களா? உங்க ஆதரவா வர்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தை. ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம் நமக்கு ஆதரவா வந்தோடனே போய் நம்ம என்ன கவர்னர் பதவி கொடுக்க போறோமா? எந்த பதவியும் கொடுக்க முடியாது. நாமளே ரோட்ல நிக்கிற கோஷ்டி. ஆதரவா வர்றவங்களுக்கு கவர்னர் பதவி கொடுக்கறதும், ஆதரவா வர்றவங்களை வச்சுட்டு உயர் பதவியில வச்சுக்கிட்டு வேற வேற வேலைகளை செய்வது அது பிஜேபி வேலை, அது உங்க வேலை, உங்க வேலை. நீங்கள் இப்படி கவர்னர் பதவி கொடுப்பீர்கள் என்று தெரிந்தும், நீங்கள் நீதிபதியாக ரிட்டையர் ஆன பிறகு உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் என்று தெரிந்தும், இந்த உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அந்த இடத்தை நிராகரித்து விட்டு Vanchinathan பக்கம் இருக்கிறார்களே, அவர்கள் தான் உண்மையான போராளிகள். தனக்கு பதவி கிடைக்கும், பிஜேபிக்கு ஆதரவா பேசினா கட்டாயமா கிடைக்கும்னு நல்லாவே தெரியுது. அப்படி ஓய்வு பெற்று போன நீதிபதிகள் ஒவ்வொருவரும் உச்ச பொறுப்புகள் அமர வைக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு தலைமை நீதிபதி வந்து உட்கார்ந்த உடனே அதைத்தானே சுட்டி காட்டினாரு. இன்றைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து அமர்ந்தவுடன் அவருடைய முதல் வார்த்தை என்ன? சீர்கெட்டு போகிறது நீதித்துறை அப்படின்னு விமர்சனம் பண்ணார். இப்படி போய் பதவிகளில் அமர்வது வெட்கக்கேடானதுன்னு சொல்லி ஆவேசப்பட்டார் இன்றைக்கு இருக்கிற தலைமை நீதிபதி. அவர் வைத்த முதல் விமர்சனமே அதுதான். நீதித்துறையின் மீதே இன்றைக்கு பொறுப்பில் இருக்கிற தலைமை நீதிபதி சொல்லுகிறார். இது எங்க போய் முடியும்னு தெரியலன்னு அவர் கவலைப்படுறார், ஆத்திரப்படுறார். எனவே இப்படி முழுக்க முழுக்க பாஜக தன் வழிபோக்கில் இந்த ஜனநாயக அமைப்புகளை கரைபடுத்துகிறது. அதை நாம் அனுமதிக்க முடியாது. நீங்க உங்களுக்கு ஒரு மாண்பு பொருந்திய இடத்தை தந்திருக்கிறோம். நீதிபதி என்பது ஒரு மாண்பு பொருந்திய இடம். மாண்பு பொருந்திய இடத்தில் அமர்ந்திருப்பவர் மாண்போடு நடக்க வேண்டும். மாண்போடு நடக்கவில்லை என்றால், சுய விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் நடந்தால் அதற்கான எதிர்வினை களத்தில் வரும். அதை நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், சந்திச்சு தான் ஆகணும்.
அப்ப Vanchinathan ஒண்ணு வந்து எந்த குற்ற நடவடிக்கையிலும் ஈடுபடலையே. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுத்துப்பூர்வமாக கடிதம் மூலம் தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய வேண்டுகோளை வைப்பது என்பது ஒரு ஜனநாயக கடமை. அந்த ஜனநாயக கடமையை அவர் ஆற்றியிருக்கிறார். வேற எந்த ஒரு தவறான வழியிலே அவர் போகல. அவர் மேடை போட்டு தரக்குறைவா பேசல, அல்லது நீதிமன்றத்துக்கு உள்ளேயே போய் தரக்குறைவா பேசல. மிக கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு தனக்கு இருக்கிற விமர்சனங்களை தலைமை நீதிபதிக்கு குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறார். அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு, அல்லது நடவடிக்கை எடுக்காமல் அதை ரிஜெக்ட் பண்ற பொறுப்பு, அல்லது Vanchinathan மீது எதற்காக இப்படி தவறாக எழுதியிருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கிற பொறுப்பு தலைமை நீதிபதி சார்ந்தது. கடிதம் போனது அவருக்கு. அதில் எது செய்வதாக இருந்தாலும் தலைமை நீதிபதி செய்ய வேண்டும். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இவர் இங்கே வந்து இப்படி வாஞ்சிநாதனை குறிவைக்கிறார் என்றால் இந்த நீதிபதிக்கு என்ன பின்புலம், என்ன நோக்கம், அவர் ஏற்கனவே கொடுத்த தீர்ப்புகள், ஏற்கனவே அவருடைய செயல்பாடுகள், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பட்டியலை போட முடியும். அது எப்படி இருந்திருக்கிறது என்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட இடத்துலதான் உங்களுடைய செயல்பாட்டின் மூலம் நீங்க எக்ஸ்போஸ் ஆயிருக்கீங்க. உங்களை அம்பலப்படுத்தி இருப்பது உங்களின் செயல்பாடு. இப்போதும் அம்பலப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஒருபோதும் நீங்கள் எளிய மக்களுக்காக வந்து நின்றதில்லை. இன்னைக்கு ஆணவ கொலைகள் நடக்குது. கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். முஸ்லிம் பெண்கள் பாதிக்கப்படுறாங்களா முத்தலாக்குல. எனவே அந்த பெண்களுக்கு நாங்கள் விடுதலை பெற்று தருகிறோம்னு சொல்லி வழக்கு எடுத்துட்டு வந்து நீதிமன்றத்துல தீர்ப்பை கொடுத்து உடனடியாக இதை சட்டமாக்குங்க, தடை சட்டம் கொண்டு வாங்கன்னு சொல்லி சட்டமும் கொண்டு வந்துட்டாங்க. முஸ்லிம் பெண்களின் மீது அக்கறை, சரி நாங்க ஏத்துக்கிறோம், முஸ்லிம் பெண்கள் மீது உங்களுக்கு அக்கறை தான். இப்ப கவினை காதலித்து பாதிக்கப்பட்டு நிற்பது இந்து பெண் தானே, ஒரு இந்து பெண் தானே. ஏற்கனவே சங்கரை மனமுடித்து சங்கர் படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கும் பாதிக்கப்பட்டு நீதிக்காக போராடி கொண்டிருக்கிற கௌசல்யா ஒரு இந்து பெண் தானே. இந்த பெண் இந்து பெண்களுக்கு எப்படி நீதி கொடுக்க போறீங்க? இதுக்கு ஏன் எந்த நீதிபதியும் சூமோட்டோவா ஒரு வழக்கு எடுத்து அரசை பார்த்து கேள்வி கேட்க மாட்டீங்க? அந்த கேள்வியை நாங்கள் தானே வீதியில் நின்று கத்திட்டு இருக்கோம். இந்த இந்துக்களுக்காக, நீ சொல்ற இந்துக்களுக்காக அங்கே நாங்க தானே வர்றோம். இப்ப வண்டியை ஓட்டிட்டு போன 3 பேர் கூட வரலையே, யார் வர்றா? நேற்று நாகப்பட்டினத்துல ஆணவ படுகொலைகளை தடுக்க சட்டம் இயற்ற கோரி போராட்டத்தை நடத்திட்டு தான் இன்னைக்கு இங்க வந்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ இவர்கள் எதற்கு வருகிறார்கள், எதற்கு வரவில்லை அப்படி பிரிச்சு பாருங்க. நாம் எதற்கு போகிறோம் என்பதையும் சிந்தித்து பாருங்கள். நாம் மக்கள் யார் பாதிக்கப்பட்டாலும் போகிறோம், மக்களுக்காக நிற்கிறோம், மக்களுக்காக பேசுகிறோம். அவர்கள் யாரு, என்ன சாதி, என்ன மதம் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது.
கவின் என்ன சாதி என்ன மதம்னா பார்த்தோம். அப்படி பார்த்தா அந்த பிரச்சனையில போய் நிக்க முடியுமா? இல்ல. பாதிக்கப்பட்டிருக்கிறார், பாதிப்பை பார்த்து நிற்கிறோம். நீ என்னைக்காவது சனாதன சக்திகள் ஒருவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்பதற்காக பாதிப்பை பார்த்து நின்றிருக்கிறீர்களா? அது சனாதன அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, சனாதன கட்சிகளாக இருந்தாலும் சரி, அமைப்புகளாக இருந்தாலும் சரி, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற ஊடகவியலாளர்கள், சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற இது போன்ற நீதி அமைப்புகளில் நிறைந்திருப்பவர்கள் யாராவது இப்படி தங்களுடைய அந்த நிலையில் இருந்து இந்த பிரச்சனைகளுக்காக இறங்கி வந்திருக்கிறார்களா? பேசி இருக்கிறார்களா? தங்கள் பதவியை அதற்காக பயன்படுத்தி இருக்கிறார்களா? அதற்கு நீதி வழங்குவதற்காக என்றைக்காவது முயற்சித்திருக்கிறார்கள்னா துளி அளவு கூட இல்லை. அப்ப அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய கொட்டத்தை அடக்க வேண்டியது ஜனநாயக சக்திகளின் ஜனநாயக கடமை. எனவே அந்த ஜனநாயக கடமையை உணர்ந்துதான் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். Vanchinathan தனி மனிதன் அல்ல, Vanchinathan இந்த சமூகத்தின் ஒரு அங்கம். வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக அவர் வருவாரா, இவர் வருவாரா, எப்படி வருவாரு அப்படியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் அரசுக்கும் இல்லை, போலீசுக்கும் இல்லை, நீதித்துறைக்கும் இல்லை, எந்த துறைக்கும் இல்லை. லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகள் உட்பட எங்க தலைவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டார், வாஞ்சிநாதனின் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாச்சு. லட்சோப லட்சம் பேர் வாஞ்சிநாதனின் பக்கம் நிற்கிறோம். அப்படி ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு அமைப்பும், இந்த நாகை திருவள்ளுவர் அமர்ந்திருக்கிறார், அவர் ஒரு மிகப்பெரிய சீரும் படை தமிழ் புலிகள் நிற்கிறார். பல அமைப்புகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எல்லா கட்சியும் எல்லா அமைப்புகளும் இருக்கிறோம். எனவே தமிழ்நாடே நிற்கிறது, அப்படிதான் எடுத்துக்கணும். தமிழ்நாடே நிற்கிறது. தமிழ்நாட்டால் நிராகரிக்கப்பட்ட சங்கி கூட்டம் தான் உங்கள் பின்னால் நிற்கிறது. அதுவும் மதுரை மண்ணில் அமர்ந்து கொண்டு நீங்கள் இந்த கேடான வேலைகளில் ஈடுபடுகிறீர்கள். மதுரை மண் எப்படிப்பட்ட மண் என்றால், 2 மாதங்களுக்கு முன்னால் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் போது அந்த கண்கொள்ளா காட்சியை இந்த மக்கள், மதுரை மக்கள் குடும்பத்தோடு பிள்ளை குட்டிகளோடு பெரியார் சிலையினுடைய பீடத்தின் மீது ஏறி நின்று பார்த்து ரசித்தார்கள். அதுதான் தமிழ்நாடு. அவங்க பெரியாரையும் ஏத்துக்கிட்டாங்க, அழகரையும் ஏத்துக்கிட்டாங்க. அவங்க பெரியாருக்கும் மரியாதை செலுத்துகிறார்கள், அழகரையும் வழிபடுகிறார்கள். இதுதான் தமிழ்நாடு. அப்படி கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிற அந்த சித்திரை திருவிழாவுக்கு, அந்த வைபவத்திற்கு போகிற லட்சோப லட்சம் இந்து மக்களுக்காக ஒவ்வொரு தேவாலயத்தின் வாசலிலும் தர்காக்களின் வாசலிலும் பள்ளி வாசல்களும் திறந்து வைக்கப்பட்டு நீர்மோர் கொடுப்பது, ரோஸ்மில் கொடுப்பது என்று அவர்களை ஆற்றுப்படுத்துவதற்கு, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு, அந்த கூட்டத்தில் யாரேனும் பாதிக்கப்பட்டு விட்டால் அவர்களை மீட்டு மருத்துவமனை கொண்டு போவதற்கு முஸ்லிம் அமைப்புகளின் ஆம்புலன்ஸில் வரிசை கட்டி நிற்பதையும் பார்க்கிறோம். இந்த இணக்கம் மிக்க மதுரையை கெடுத்து குட்டிச்சோராக்குவதற்கு, இந்த மதுரையை அதனுடைய உண்மையான தன்மையை குலைப்பதற்கு, இந்த மதுரையை இரண்டாக பிளந்து போடுவதற்கு இன்றைக்கு வரிந்து கட்டி கொண்டு வந்து நிற்கிறார்கள். அப்போதும் கூட திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் திருப்பரங்குன்றம் மக்கள் முழுமையாக நிராகரித்து, நாங்க யாரும் இதுல பங்கேற்கலைங்க, வந்தவங்க பூரா வெளியூர்காரங்க என்று சொல்லி போட்டு உடைத்தார்கள். இதற்கு பிறகாவது இப்படி நீதிமன்றத்தில் உட்கார்ந்து இந்த சங்கிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறவர்களுக்கு புத்தி வரணுமா வேண்டாமா? களம் என்ன சொல்கிறது என்று கொஞ்சம் பார்க்க வேண்டாமா? பெரியார் சிலை பீடத்தின் மீது ஏறி நின்று இந்து மக்கள் கள்ளழகரை தரிசிக்கிறார்கள் என்பதே உங்களுக்கு சொல்லப்படுகிற, உங்கள் முகத்தில் அறைந்து சொல்லப்படுகிற மகத்தான செய்தி அல்லவா? அங்கே நீ உஷாரா இருக்கணுமே. ஆக இங்க நம்ம பாய்ச்சா பலிக்காது, இது வேறையா இருக்கு அப்படின்னு நீ உஷாரா இருக்கணும்ல. உனக்கு இன்னும் அறிவு வரவில்லை. நீ படித்திருக்கலாம், நீ எவ்வளவு பெரிய பொறுப்புல வேணாலும் போய் உட்காரலாம், ஆனால் உனக்கு இன்னும் இந்த களம் புரியவில்லை. இந்த களம் எங்களுக்கு புரிந்ததனால் நாங்கள் இந்த களத்தில் உறுதியாக நிற்கிறோம். ஒருபோதும் இதிலிருந்து பின்வாங்க மாட்டோம். எவ்வளவு பெரிய ஆதிக்க சக்தியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரமாக இருந்தாலும், முட்டி மோதி எளிய மக்கள் அணிதிரண்டு வரும்போது அந்த அதிகாரம் உடைந்து விழும், அந்த ஆதிக்கம் உடைந்து நொறுங்கும் என்று சொல்லி வாஞ்சிநாதனின் பக்கம் நிற்போம். வாஞ்சிநாதனுக்கு மேலும் தொல்லைகள் வந்தால், வாஞ்சிநாதனுக்கு மேலும் இடையூறுகள் வந்தால் பெருங்குரல் போராட்டத்தை இந்த மண் சந்திக்கும் என்று சொல்லி தமிழ்நாடு தழுவிய அளவில், ஏன் நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.